ரொம்ப பிரம்மாண்டமான அந்த தேர்ல பாத்தீங்கன்னா ஏழு சிவலிங்களையும் வச்சு முசுகுந்த சக்கரவர்த்தி எடுத்துட்டு வந்திருக்காரு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரா பாத்தீங்கன்னா நம்மளோட ஆழித்தேர் Thiruvarur தேரை தான் சொல்றாங்க. Thiruvarur தேரழகுன்னு சொல்லிட்டு ஒரு பாடலே வந்து பாடியிருக்காங்க. தேர் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு புத்தகத்தையும் இந்த தேரை பார்த்து தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு தேரை வந்து செஞ்சு சிவபெருமானை வந்து இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த சிவபெருமான் தான் பாத்தீங்கன்னா தியாகராஜ பெருமானா நம்மளுக்கு காட்சி கொடுத்துட்டு வர்றாரு. தேவலோகத்திலிருந்து எடுத்துட்டு வரப்பட்ட ஏழு லிங்கங்களும் சப்த விடங்கள்னு அழைக்கப்படுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா சப்தவிட தலங்களும் உருவாச்சு. சப்தம் அப்படின்னா ஏழுன்னு அர்த்தம். திருவாரூர்ல பாத்தீங்கன்னா வீதி விடங்கரும், திருநள்ளாற்றுல நகர விடங்கரும், நாகப்பட்டினத்துல சுந்தர விடங்கரும், திருக்குவளையில அவனி விடங்கரும், திருவாய்மூரில் நீல விடங்கரும், வேதாரண்யத்துல புவனி விடங்கரும், திருக்காரவாசலில ஆதி விடங்கரும் நம்மளுக்கு அருள் பாலிச்சுட்டு வர்றாங்க.